அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் அவிநாசி அருள்மிகு கருணாம்பிகை அம்மன் உடனமர் அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான விசுவாவசு வருட சித்திரை திருத்தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி 01.05.2025 வியாழக்கிழமையன்று காலை 7:30 மணிக்கு மேல் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. சித்திரை 19ஆம் தேதி 02.05.2025 வெள்ளிக்கிழமையன்று சூரிய சந்திர மண்டல காட்சிகள். சித்திரை 22ஆம் தேதி 05.05.2025 திங்கட்கிழமையன்று 63 நாயன்மார்களுக்கு பஞ்சமூர்த்திகள் காட்சி கொடுத்தல் மற்றும் புறப்பாடு ஆகியவை நடைபெற உள்ளது. சித்திரை 23ஆம் தேதி 06.05.2025 செவ்வாய்க்கிழமையன்று திருக்கல்யாண உற்சவம் மற்றும் யானை வாகன காட்சிகள் நடைபெற உள்ளது. சித்திரை 24ஆம் தேதி 07.05.2025 புதன்கிழமையன்று அதிகாலை பூர நட்சத்திரத்தில் பஞ்சமூர்த்திகள் திருத்தேர்களுக்கு எழுந்தருளுகிறார்கள். சித்திரை 25ஆம் தேதி 08.05.2025 வியாழக்கிழமையன்று காலை 8 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து வடக்கு ரத வீதியில் நிறுத்துதல். சித்திரை 26ஆம் தேதி 09.05.2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 8 மணிக்கு வடம் பிடித்து திருத்தேர் நிலைநிறுத்துதல். சித்திரை 27ஆம் தேதி 10.05.2025 சனிக்கிழமையன்று காலை 8 மணிக்கு அம்மன் தேர் வடம் பிடித்தல். அருள்மிகு சுப்பிரமணியர், அருள்மிகு சண்டிகேஸ்வரர், அருள்மிகு கரிவரதராஜ பெருமாள் திருத்தேர்கள் வலம் வருதல். அன்று மாலை வண்டித்தாரை. சித்திரை 28ஆம் தேதி 11.05.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை பரிவேட்டை. சித்திரை 29ஆம் தேதி 12.05.2025 திங்கட்கிழமையன்று மாலை தெப்பத்தேர். சித்திரை 30ஆம் தேதி 13.05.2025 செவ்வாய்க்கிழமையன்று அருள்மிகு நடராஜ பெருமான் தரிசனம். அன்று மாலை கொடியிறக்கம். சித்திரை 31ஆம் தேதி 14.05.2025 புதன்கிழமையன்று காலை மஞ்சள் நீர் விழா. அன்று இரவு மயில் வாகன காட்சி. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.